வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, மூட்டு வலி பிரச்சனை இருப்பவர்கள், அதே போல மூட்டு தேய்மானம் இருப்பவர்கள் நடைபயிற்சி போகலாமா? நடைபயிற்சிக்கும் நம்மளுடைய மூட்டு தேய்மானத்திற்கும் மூட்டு வலிக்கும் சம்பந்தம் இருக்கா? இதுல நம்ம பார்க்கும் பொழுது, இப்ப மூட்டு வலி பிரச்சனை இருக்கு, மூட்டு தேய்மானம் இருப்பவர்களுக்கு இப்ப நம்ம தரையில அமர்ந்து கொண்டு எழக்கூடிய ஒரு நிலையில, இப்ப உதாரணத்துக்கு தரையில இது போல இருந்துட்டு எழும் பொழுது அப்போ மூட்டுல பிரச்சனை இருந்தா பாதிப்பு உங்களுக்கு அதிகமா வரும். அதே போல இப்ப இந்தியன் டாய்லெட்ல நம்ம அமரும் பொழுது இந்த நிலையில பாதிப்பு என்பது பாத்தீங்கன்னா அதிகமா வரக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். அதாவது மூட்டு தேய்மானம் இருப்பவர்களுக்கும் மூட்டுல வலி இருப்பவர்களுக்கும் இது கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் அதிகமா இருக்கும். இப்போ வாக்கிங் போறதுக்கும் இதற்கும் சம்பந்தம் உண்டா என்ற ஒரு கேள்விக்கு, வாக்கிங் என்பது தாராளமா போகலாம். வாக்கிங் போறது உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு தாராளமா செய்யலாம். அதாவது எவ்வளவு நேரம் நம்ம நடக்கலாம் என்ற ஒரு கேள்வியில நீங்க ஒரு 20 நிமிடம் என்பது தாராளமா நடக்கலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அதாவது நம்மளுடைய மூட்டுல பிரச்சனை இருந்தாலும் சரி, மூட்டு தேய்மானம் இருந்தாலும் சரி, ஒரு 20 நிமிடம் நடைபயிற்சி என்பது பொதுவா செய்யலாம். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா ஒரு அரை மணி நேரம் தாராளமா நடக்கலாம். இத்தனை கிலோமீட்டர் தான் நடக்கணுமா என்ற ஒரு கேள்வி, 2 இல்ல 3 கிலோமீட்டர் போதுமான ஒன்று. அதிக நேரம் என்னால் நடக்க முடியலன்னா இந்த டிஸ்டன்ஸ் நீங்க கவர் பண்ணாலே போதும். நடக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு அந்த சூரிய ஒளி மேல படுவது போல எடுக்கலாம், தவறு இல்லை. பெரும்பாலும் பாத்தீங்கன்னா சூரிய ஒளி வந்து மேல படாத ஒரு நிலையில நம்மளுக்கு அந்த விட்டமின் டி குறைபாடு என்பது ஏற்படுகிறது. இது ஒரு தேய்மானத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கலாம். அதே போல உடல் பயிற்சி இல்லாம ஒரு நிலை, நடைப்பயிற்சி செய்வதனால இது குறையக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இப்ப உதாரணத்துக்கு நம்ம ஒரு இடத்திற்கு செல்கின்றோம் என்று பார்க்கும் பொழுது லிப்டை பயன்படுத்தாம படிக்கட்டுல ஏறுவது நல்லது. அதாவது உடல்நிலை ஆரோக்கியமா இருப்பவர்களுக்கு இது போல பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது வாக்கிங் செய்வதனாலும் அதே போல உடற்பயிற்சி செய்வதனாலும் அந்த மூட்டு தேய்மானம் வராம பாதுகாத்துக் கொள்ளலாம். அதே போல மூட்டுல வலி வராம பார்த்து கொள்ளலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அந்த பிரண்டை, முடக்கத்தான் இது போல வகையை சார்ந்த உணவு எடுக்கும் பொழுது முருங்கீரை எடுத்துக்கலாம், தப்பு இல்லை.
இது போல உணவு வகை எடுக்கும் பொழுது வாரத்துல ஒரு 2 நாள் எடுத்துக்கலாம். எடுக்கும் பொழுது இந்த தேய்மானம் என்பது வராம இருக்கும். அதே போல வயது நம்ம ஒரு 2 பயிற்சிகள் என்பது தாராளமா செய்யலாம். இதுல உங்களுக்கு மூட்டுல பிரச்சனை இருந்தாலும் சரி, வயதானவர்களா இருந்தாலும் சரி, இந்த பயிற்சிகள் என்பது தாராளமா செய்யலாம். இப்ப நம்ம பயிற்சிகளை பார்க்கலாம். இந்த நிலைக்கு வந்துட்டு கால்களை இப்படி கொண்டு வரோம். கால்களை இப்படி கொண்டு வந்துட்டு இப்படி லாக் பண்ணிட்டு இந்த நிலை செய்யறோம். இது மூட்டு வலிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். மூட்டு தேய்மானம் இருந்தாலும் சரி, இல்ல மூட்டுல வலி இருந்தாலும் சரி, உங்களுக்கு இது எப்பப்போ டைம் கிடைக்குதோ தாராளமா செய்யலாம். கிட்டத்தட்ட ஒரு 40ல இருந்து 50 எண்ணிக்கை தாராளமா செய்யலாம். இதுலயே நம்ம இரண்டாவது பயிற்சி பார்க்கலாம். லெக் எப்படி ஸ்ப்ரெட் பண்றோம், இந்த திசையில செய்வதனால லெக் எப்படி கொண்டு வரும். இதுல ஒரு 30 எண்ணிக்கை நம்ம தாராளமா செய்யலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா உங்களுடைய சைடு வந்து பெல்லி ஃபேட் வந்து நல்லா குறையும். கண்ணுடைய கழுத்து பகுதிக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. உங்களுடைய பாதத்தை வலுவூட்டக்கூடிய ஒரு பயிற்சியா பார்க்கலாம். கணுக்கால் வலிக்கு ரொம்ப நல்லது. இடுப்புக்கும் ஸ்ட்ரென்தன் தரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பயிற்சின்னு பார்க்கலாம். ஒரு 30 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இந்த 2 ஆசனத்தையும் காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நம்ம தாராளமா செய்யலாம். வாக்கிங்ன்றது தாராளமா போகலாம். உங்களுடைய மூட்டு தேய்மானத்திற்கும் வலிக்கும் சம்பந்தம் இல்லை. அதே போல நம்ம நடக்கும் பொழுது பாத்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு நம்ம வாக்கிங் போறோம். வாக்கிங் போகும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு நீங்க அந்த உங்களுடைய காலுக்கு தகுந்தாற்போல் ஷூ வந்து அணிவது ரொம்ப நல்லதுன்னு பார்க்கலாம். இப்போ வெறும் தரையில நடக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு மண்ணு தரையில நடக்கிறதா இருந்தா வெறும் காலோட நடக்கலாம். பில் தரையில நடக்கிறோம்னா வெறும் காலோட நடக்கலாம். நம்ம நடக்கக்கூடிய இடம் ரொம்ப ரஃபா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஷூ பயன்படுத்துவது தவறில்லை. அதே போல டயபெட்டிக் பேஷண்ட் வந்து ஷூ அணிவதோ இல்லை செப்பல் அணிவதோ ரொம்ப நல்லது. அவ்வாறு அணியும் பொழுது உங்க நடக்கும் பொழுது உங்களுடைய பாதத்திற்கு நல்லதுன்னு பார்க்கலாம். ஏன்னா டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வந்து எதனா அடிபட்டா உடனே ஆறாத ஒரு நிலை. அதனால ஷூ அணிவதோ இல்லை செப்பல் அணிவதோ நல்லது. இப்போ உங்களுடைய வீட்டுக்குள்ளவே செப்பல்ஸ் வந்து காலுக்கு தகுந்தாற்போல் அந்த மெதுவாக இருக்கக்கூடிய காலணிகளை அணிவது ரொம்ப நல்லது. அவ்வாறு செய்யும் பொழுது அந்த தேய்மானத்தை தடுக்கக்கூடிய ஒரு நிலையா பார்க்கலாம். வலி வராம பாதுகாத்து கொள்ளலாம். இப்ப நம்ம 8 நடைபயிற்சி பார்த்தீங்கன்னா, வயதானவர்களா இருந்தாலும் சரி, இல்ல மூட்டுல இது போல பிரச்சனை இருக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு, ஐபிபி இருக்கு, உடல் பருமன் அதிகமா இருக்கின்ற பட்சத்தில் 8 என்ற நடைபயிற்சி என்பது செய்வது தவிர்க்கப்பட வேண்டும். அது எல்லாருக்கும் உகந்தது கிடையாது. சாதாரணமாகவே நடக்கிறது ரொம்ப நல்லது. வெறும் தரையில, அதாவது இடம் தூய்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வெறும் காலோட நடக்கலாம். பார்க்கும் பொழுது பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஹை ஹீல்ஸ் வந்து பயன்படுத்துவது சற்று தவிர்ப்பது நல்லது. இதுல அந்த மூட்டு தேய்மான, மூட்டு வலி வருவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமானது நம்மளுடைய உடல் பருமன். உடல் பருமனை அதற்கு தகுந்தாற்போல் பயிற்சிகள் மேற்கொள்ளும் பொழுது உடல் பருமன் குறைய குறைய உங்களுடைய அந்த மூச்சு வலி தேய்மானம் என்பது குறைக்கலாம், தவறு என்பது கிடையாது. இன்னும் கொஞ்சம் அந்த தேய்மானத்தை தடுப்பதற்கு உண்டான நெறிமுறைகளை பயன்படுத்தும் பொழுது நம்முடைய மூட்டு, கால் மூட்டு என்பது பாதுகாக்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தலாம்.